ஆறுயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் எவையுமாய் சோதியே துன்பங்களே தோன்றா அருமையே ஆதியே அந்தம் நடுவாகி அல்லானே, ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, போக்கமே ஞானத்தால் பொன்னுருவாக சுந்தரத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுகளா புண்ணியனே, காக்கும் என் காவலனே காண்பரிய பேருடைய ஆறின்ப வெள்ளமே அத்தாவித்தாய் நின்ற சோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாசமா வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவான் தேட்டனைய தேற்ற தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உண்ணா அமுதே உடையானே, வேற்று விகார விடக்குடம்பு உட்கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரணே என்றென்றும் போற்றி புகழ்ந்தென்று பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாரானே, கல்லா புறத்துறை கட்டழிக்க வல்லானே, நல்லறிவில் நாட்டம் பயின்றான் நாதனே, தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்ல கரியானை சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளோடு சொல்வார் செல்லா சிவபுரத்தில் உள்ளார் சிவடிக்கு வல்லோர்
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் ஓம் சங்கரலிங்காய நமக.
இறைவா போற்றி. ஓம் சங்கரலிங்காய நமக.
ஓம் சங்கரலிங்காய நமக.
ஓம் சங்கரலிங்காய நமக.
ஓம் சங்கரலிங்காய நமக.
ஓம் சங்கரலிங்காய நமக. ஓம் சங்கரலிங்காய நமக. ஓம் சங்கரலிங்காய நமக.
ஓம் அன்னபூர்ணி தாயே சரணம்.
ஓம் அன்னபூர்ணி தாயே சரணம்.
ஓம் அன்னபூர்ணி தாயே சரணம்.
ஓம் அன்னபூர்ணி தாயே சரணம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி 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 அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
இறைவா, நாங்கள் முற்பிறவியிலும் இந்த பிறவியிலும் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த குற்றங்களையும் பாவங்களையும் தவறுகளையும் பொறுத்து மன்னித்து காத்து ரட்சித்து அருள வேண்டும்.
இறைவா, நாங்கள் முற்பிறவியிலும் இந்த பிறவியிலும் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த குற்றங்களையும் பாவங்களையும் தவறுகளையும் பொறுத்து மன்னித்து காத்து ரட்சித்து அருள வேண்டும்.
பொய் பொறாமை, சூது, வாது, கொலை, களவு, கோபம், ஆணவம் என்னும் தீய செயல்கள் எங்கள் மனதில்
பொய், பொறாமை, சூது, வாது, கொலை, களவு, கோபம், ஆணவம் என்னும் தீய செயல்கள் எங்கள் மனதில்
சிறிதேனும் நல்லாத வண்ணம் தடுத்து எங்களை காத்தருள வேண்டும்.
நல்லாத வண்ணம் தடுத்து எங்களை காத்தருள வேண்டும். நாங்கள் அன்போடும் பண்போடும் நேர்மையோடும்
நாங்கள் அன்போடும் அன்போடும் நேர்மையோடும்
பக்தியோடும் யுக்தியோடும் கல்வியோடும் ஞானத்தோடும் ஜீவகாருண்ய இரக்கத்தோடும் மண்ணுயிரை எல்லாம் தன்னுயிராக நேசித்து நல்லதையே நினைத்து நல்லதையே பேசி நல்லதையே செய்து நல்லதையே அடைந்திட அருள் செய்தருள சங்கரா, உண்மையிலும் வறுமையிலும் துணை நின்று எங்களை காத்தருள வேண்டும்.
பக்தியோடும் யுக்தியோடும் கல்வியோடும் ஞானத்தோடும் ஜீவகாருண்ய இரக்கத்தோடும் மண்ணுயிரை எல்லாம் தன்னுயிராக நேசித்து நல்லதையே நினைத்து நல்லதையே பேசி நல்லதையே செய்து நல்லதையே அடைந்திட அருள் செய்ய வேண்டும். சங்கரா, உண்மையிலும் வறுமையிலும் துணை நின்று எங்களை காத்தருள வேண்டும்.
சங்கரா, உண்மையிலும் வறுமையிலும் துணை நின்று எங்களை காத்தருள வேண்டும்.
சங்கரா, உண்மையிலும் வறுமையிலும் துணை நின்று எங்களை காத்தருள வேண்டும்.
சங்கரா, உண்மையிலும் வறுமையிலும் துணை நின்று எங்களை காத்தருள வேண்டும்.
சங்கரா, உண்மையிலும் வறுமையிலும் துணை நின்று எங்களை காத்தருள வேண்டும்.
ஓம் சங்கரலிங்காய நம.
ஓம் சங்கரலிங்காய நமः.
ஓம் சங்கரலிங்காய நமக. ஐயா, ஓம் சங்கரலிங்காய நமக. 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 ஓம் சங்கரலிங்காய.